அடிமைத்தனம் என்பது மோசமானது. நமக்கே தெரியாது நாம் அடிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாத அளவுக்கு அடிமைத்தனம் என்பது ரொம்ப மோசமானது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கே பெரிய அறிவு வேணும். அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறிவாளி. நீங்கள் அடிமையாக இல்லையா, நம்மக்கிட்ட அடிமைத்தனம் இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே நீங்கள் பெரிய அறிவாளி. அறிவு அறிவு வந்து விட்டது என்று அர்த்தம். அந்த அளவுக்கு அடிமைத்தனம் என்பது ரொம்ப நுட்பமானது. இப்போ ஒரு நடிகர்களுக்கு நான் இவரோட நடிகர், இவரோட ரசிகர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்காக அவரோட படத்தை வந்து அப்படி ஃபஸ்ட்டு ஷோலாம் பார்க்குறது, திரும்ப திரும்ப பார்க்குறது, அப்படி இது ஒன்று, இது ஒரு அடிமைத்தனம். நேரமெல்லாம் அதிலே வீணாக போகுது பாருங்கள். அப்புறம் நீங்கள் வேறு ஒரு செயலையும் செய்ய முடியாது. ரசிகராக இருக்கிறது தான் உங்கள் லட்சியமாக இருக்குது. அது மாதிரி அரசியல்வாதிகளுக்கு தொண்டராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அரசியல்வாதிகளோட வளர்ச்சிக்காகவே உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த அளவுக்கு அடி நீங்கள் அடிமையாக இருக்கீங்களாங்கிறதே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அதுதான் அடிமைத்தனம். அந்த அளவுக்கு அடிமைத்தனம் என்பது ரொம்ப மோசமானது, கண்டுபிடிக்க முடியாது. அடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் புத்தகம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் புத்தகம் புத்தகம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காக நீ படிக்கிற? உன்னுடைய செயல்பாடு. புத்தகம் என்பது உதவி. உன்னை நீ படிப்பதற்கு உனக்கு தேவையான உதவி. இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, உன்னுடைய லட்சியத்தில் சாதிப்பதற்கு ஒரு உதவி தான். அது எப்போ பார்த்தாலும் புத்தகமே படிச்சுட்டு இருக்க அப்படின்னா புத்தகம் படிக்கிறதே உன்னுடைய லட்சியமாக இருக்கிறது. அது ஒரு அடிமைத்தனம் தான். அந்த மாதிரி மோசமான அடிமைத்தனம் கண்டுபி கண்டுபிடிக்கணும். அடிமைத்தனங்கிறத வந்து மனுஷங்க மனுஷங்கக்கிட்ட அடிமைத்தனம், மனுஷங்கக்கிட்ட நம்ம அடிமையாகக்கூடாது. அது மாதிரி அடிமைகளை தேடி தான் இப்போ இந்த ஆன்மீக சாமியார்கள், அரசியல்வாதிகள், தொண்டர்கள், தன் அரசியல்வாதிகள், நடிகர்கள் இவங்கெல்லாம் தன்னை தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். ஒரு வியாபார நோக்கத்தோடு தான் இது. ஒரு வியாபார நோக்கம்தான் இது போன்ற கூட்டத்தை உருவாக்குவதற்கு. அடிமைகள் தன்னை சுற்றி ஒரு பெரிய அடிமை கூட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை உருவாக்குவாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கு இவங்க அடிமையாகுவாங்க. இவங்களால சுதந்திரமாக வாழ முடியாது. இந்த கூட்டத்துக்காகவே இவங்க வாழணும். அந்த கூட்டத்தினரும் என்ன பண்ணுவாங்க, அந்த அடிமைகளாக இருப்பவர் இருக்கிற அந்த கூட்டத்தினர் வந்து இந்த மாதிரி நடிகர்களுக்காகவோ ஆன்மீக சாமியார்களுக்காகவோ அரசியல்வாதிகளுக்காகவோ அடிமையாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி அடிமையாக இருக்கணும். அதனால் அடிமைத்தனத்தை விரும்பக்கூடாது. நம்ம வந்து இந்த மாதிரி யாருன்னே தெரியாதவங்கள வந்து நம்மளை சுற்றி ஒரு கூட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. யாருன்னே தெரியாதவங்க அவங்க வந்து நம்மளுடைய ரசிகர்களாக அல்லது நம்முடைய தொண்டர்களாக அல்லது நம்முடைய இந்த ஆ ஆன்மீக பக்தர்களாக நம்ம மாற்றணும். அப்போ அந்த மாதிரி முயற்சியெலாம் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம சுதந்திரமாக வாழ முடியாது. சுதந்திரமாக வாழணுன்னா ஒரு சாதாரண மக்களாக எப்படி வாழ்வது? அதே நேரத்தில் சாதாரண மக்களுக்கும் லட்சியத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. சாதாரண மக்களாக இருந்தாலும் நீங்கள் லட்சியமாக லட்சியம் இருந்தால்தான் அது உங்களுக்கு நல்லது. லட்சியங்கிறது வேணும். அதே நேரத்தில் அடிமைத்தனம் என்பது இருக்கக்கூடாது. அடிமைத்தனம் என்பது ரொம்ப நுட்பமானது. நம்ம அடிமையாக இருக்கோமா இல்லையா பாருங்கள். ஒரு ம கணவனுக்கு மனைவி அடிமையாக இருக்கிறது, மனைவிக்கு கணவன் அடிமையாக இருக்கிறது. ஒரு கணவனாக இருக்கிறது மனைவியாக இருக்கிறது வேறு, அடிமையாக இருக்கிறது என்பது வேறு. பிறருடைய சுதந்திரத்தை வந்து அந்த மாதிரி ரொம்ப நுட்பமானது. நம்ம அடிமையாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது. உணவுக்கு அடிமையாக இருக்கிறது. புதுசாக புதுசு புதுசாக இன்றைக்கி அதை சாப்பிட்லாம், இதை சாப்பிட்லாம், அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணவுக்கு அடிமையாயிடுவாங்க. உணவு அதனால் உணவுக்கு அடிமையாகிடக்கூடாது. அந்த மாதிரி பொழுதுபோக்கு அடிமை. அந்த படத்தை ரெண்டு வாட்டி பார்க்கணும், அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த படம், ரெண்டு வாட்டி பார்த்தா தான் அதுக்காக ஒரு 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 அதுக்காக நிறைய நேரத்தை இந்த அடிமைத்தனங்கிறது நிறைய நேரங்களை வந்து சாப்பிட்ரும். அதனால் என்றைக்குமே நம்முடைய லட்சியத்திலேருந்து நாம் தடம் புரண்டு விடக்கூடாது, தடம் விலகி விடக்கூடாது. அது அடிமைத்தனம் என்பது நமது லட்சியத்திலேருந்து நம்மளை வந்து தடம் விலகிரும், விலகி வேறு வழியில் இழுத்துட்டு போயிடும். நமக்கே தெரியாது நாம் அடிமையாக இருக்கிறோங்கிறது, நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.